அமெரிக்காவின் இந்தியா மீதான ஐம்பது சதவீத ஏற்றுமதி வரி விதிப்பானது தமிழ்நாடு தான் அதிகமா பாதிக்கும் அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது எப்படின்றத இந்த வீடியோல விவரமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இந்தியாவிலிருந்து அதிகப்படியா ஏற்றுமதி செய்யப்படும் நாடா அமெரிக்கா இருக்கு. அமெரிக்காவுக்கு ஆண்டுதோறும் ஏழு புள்ளி ஆறு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருது. இப்போ அதிபர் ட்ரம்போட இந்த ஐம்பது சதவீத வரி விதிப்பானது இந்த ஏழு புள்ளி ஆறு லட்சம் கோடி மதிப்பிலான ஏற்றுமதி சரிவை சந்திக்க போகுது.
தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சது என்ன அப்படின்னா, அமெரிக்காவுடைய ஐம்பது சதவீதமா உயர்ந்த சுங்கவரியானது தமிழ்நாட்டின் ஏற்றுமதியை பெரிதளவும் பாதிக்கும் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு.
திருப்பூர்ல இருந்து மட்டும் ஆண்டுதோறும் ரூபாய் பன்னெண்டாயிரம் கோடி மதிப்பிலான ஜவுளி துணிகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. இந்த அதிகப்படியான வரியால பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் ஏற்றுமதி மிகவும் கடுமையான சரிவை வந்து சந்திக்கும் அபாயம் உருவாகியிருக்கு. திருப்பூர்ல இருந்து ஆண்டுதோறும் எழுபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பின்னலாடைகள் உற்பத்தி செய்யப்படுது. இதுல அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி நாற்பதாயிரம் கோடியா இருக்கு, அதாவது முப்பது சதவீதம் ஆகும். இப்போ இந்த முப்பது சதவீத ஏற்றுமதி ஆபத்தை சந்திச்சுது அப்படின்னா தயாரிப்பு முடக்கம், வேலை இழப்பு அபாயம்னு பின்னலாடைத்துறை முடங்கும் அபாயம் வந்து உருவாகும். இந்த வரி விதிப்பினால ஜவுளித்துறை மட்டும் இல்லாம உணவுத்துறை, உற்பத்தி துறை, மின்னணு துறைன்னு எல்லா துறையையும் பரவலான பாதிப்பை வந்துட்டு தமிழ்நாடு சந்திக்கும். உணவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா சமீப காலமா அமெரிக்காவுக்கு இந்தியாவிலிருந்து உணவுப் பொருட்கள் மிக அதிக அளவுல ஏற்றுமதி செய்யப்பட்டு வருது. குறிப்பா நாமக்கல் முட்டை வந்துட்டு அதிக அளவுல ஏற்றுமதி செய்யப்படுது. தமிழ்நாட்டுல இருந்து ஐந்து ரூபாய்க்கு அது போச்சு அப்படின்னா அமெரிக்காவில முப்பது ரூபாய்க்கு விற்கப்படுது. முட்டை மட்டும் இல்லாம கடல் உணவுகள், ஈரோடு மஞ்சள்னு பல விவசாய பொருட்களும் உணவுகளும் இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டு வருது. இதனால அமெரிக்காவுக்கு உணவுப் பொருள் ஏற்றுமதி செய்பவங்க மிக கடுமையா பாதிக்கப்படுவாங்க. தமிழ்நாட்டுல இருந்து வேதியியல் பொருட்கள், பம்ப், பால்கள், மைனிங் மற்றும் ட்ரட்ஜிங் இயந்திரத்துடைய உதிரி பாகங்கள், வாகனங்களுடைய உதிரி பாகங்கள் இப்படி எல்லாமே வந்துட்டு அதிக அளவு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருது. ஏற்கனவே உள்ள இருபத்தைந்து சதவீத வரியில பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீத வரியை தமிழ்நாட்டு உற்பத்தியாளர்கள் ஏற்றுக்கொள்ள வேணும் அப்படின்னு அமெரிக்க வணிகர்கள் வந்து நிர்பந்தித்து வராங்க. இந்த சூழல் அதிகப்படியான வரியால தமிழ்நாடு வணிகர்கள் மீது சுமை அதிகரிக்கும்னு கருதப்படுது. எலக்ட்ரானிக் பொருட்கள் எடுத்துக்கிட்டோம்னா முப்பது சதவீத ஏற்றுமதி வெளிநாடுகளுக்கு தமிழ்நாட்டுல இருந்து போகுது. குறிப்பா ஸ்மார்ட் போன்கள் உற்பத்தியில தமிழ்நாட்டுல இருந்து நாற்பது சதவீதம் நடக்குது. தற்போது அமெரிக்காவின் வரி விதிப்புனால தமிழ்நாட்டினுடைய எலக்ட்ரானிக் பொருட்கள் உற்பத்தி துறை மிக கடுமையா பாதிக்கப்படும், பொருட்கள் முடக்கப்படும் அபாயங்கள் வந்து உண்டாகிருக்கு. இந்த வரி விதிப்பானது ஐடி துறையையும் மறைமுகமா வந்து பாதிக்குது. அமெரிக்க சுங்கவரி தமிழ்நாட்டுல ஏற்படுத்திய கடுமையான விளைவுகளை குறித்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியிருக்காரு முதல்வர் ஸ்டாலின்.
இந்த நெருக்கடியான சூழலை சமாளிக்க மாநில அரசும் ஏற்றுமதியாளர்களும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனால் மத்திய அரசு இதற்கான உடனடி நிவாரண நடவடிக்கை எடுக்குமா அப்படின்றதுதான் எல்லாருடைய கவனமாகவும் மாறியிருக்கு.